ஃபர்ஸ்ட்டில் பேசிக்லேருந்தே போகலான்னு நினைக்கிறேன். Dreams மூலமாக கர்த்தர் பேசுவாரா இப்படிங்கிற கேள்வியிலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பாக பேசுவார்.
அதை நீங்கள் அப்படின்னு சொல்லுங்கள்.
என்னென்னா, நம்ம தூங்கும் போது நம்ம கண்ணு மேலே போகுது, சரிங்களா?
சரி.
லைக் இப்படி க்ளீனாக பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு மேலே போகுது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். ஓ, அதே மாதிரி தூங்கும் போதும் போகுது. ம்.
தூங்கும் போது நம்மளுக்கு அறியாமல் போகுது.
சரி.
இதுக்கு பேர் சித்தர்கள். இந்த மெடிடேஷனுக்கெல்லாம் இது பற்றி அவ்வளோ தெரியுமான்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் இந்த சித்தர்கள் இதுக்கு சொல்கிற வார்த்தை என்னன்னா, அந்தர் முகம் நோக்கு பாரு,
ம் ம் ம்
அந்தர் முகத்தை பாரு.
ம்.
அதாவது வந்து இது பார்க்க, இது போக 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 செட் ஆகிட்டும் போது இது உள்ளே போயிடும்.
சரி. ஆ
இப்போ இந்த உள்ளே போகும்போது என்ன நடக்குதுன்னா, அப்போ தான் வந்து விஷன்ஸ் ஓப்பன் ஆகும்.
ஓகே.
ஸோ அது என்னன்னா, அது கரெக்டாக இந்த மெலட்டோனியம் எப்போ சுரக்கும்னா 3 to 5.
ம்
இப்போ திருடனுக்கு இந்த ரகசியம் தெரியும். திருடன் எவ்வளோ மணி வருவான்?
ம் ம்.
3 to 5 தான் வருவான். ஏன் 1 மணி 2 மணி வர்றதில்ல?
<laughs> So okay okay okay.
புரியுதா?
So அவங்க அந்த டீப் ஸ்லீப் இருக்கு அந்த.
3 to அந்த டீப், அதுதான் டீப் ஸ்லீப் கொண்டு போகிறோம்.
சரி.
அப்போது நீங்கள் எங்கேயாவது சுற்றி நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போது ட்ராவல் பண்ணியிருக்கிறீங்க, நைட் டியூட்டி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள், 3 to 5 அவனால் அந்த ஸ்லீப் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ப்ராஃபிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆவியின் மண்டலத்தில் நான் பார்க்குறேன், ரெலம்ஸ் ஆஃப் the spirit.
ஆ ஆ.
அப்போ அது வந்து அந்த ஸ்பிரிட் மேன் பார்க்குறது.
ம். நீங்கள் ஏன்னா ஆவியில் நம்ம போயிட்டா நம்ம இறந்த பாடி அப்படி இல்லை, அப்படி நிலைமை போகாதுன்றீங்க.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ஆ ஓகே ஓகே ஓகே. ம்.
நம்ம தாய்க்கும் நம்ம உடம்புக்கு ஒரு தொப்புள் கொடி எப்படி இருக்கோ, நம்ம உடம்புக்கும் நம்ம ஆவிக்குரிய மனிதனுக்கும் ஒரு தொப்புள் கொடி இருக்கு.
ஆ. ம். ஓ அப்படியா?
<laughs>
ஆ. ம் ம்.
இந்த தொப்புள் கொடி நம்ம ஆவி மனிதன் கனெக்ட் ஆயிருக்கும்.
சரி, ஓகே.
அதுக்கு தான் அதுதான் வந்து இங்கிலீஷ் வேர்ல்டில் ஆஸ்ட்ரோ ப்ரொஜெக்ஷன்னு சொல்லுவாங்க.
ம். சரி.
சாம்ஸ்கிருத் வேர்டில் இல்லை சித்தர்கள் வேர்டில் கூடு விட்டு கூடு பாயுதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
நம்ம பிப்ளிக்கல் வேர்டில் ஸ்பிரிட் ட்ராவல்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்பிரிட் வாபஸ் நம்மளுக்கு வரணும்னா நம்மளுக்கு அந்த தொப்புள் கொடி நம்ம ஆவி மனிதனை கனெக்ட் ஆகினால் ஒளியே தான் வரும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
ஓகே ஓகே. ஆ. ம் ம்
சரிங்களா? அப்போ இந்த ஆவிக்குரிய மனிதன் மேலே போகும்போது சொல்லுவோம்,
ம் ம். ஸோ அந்த வேர்டு மாறுதுன்றீங்க.
வேர்ல்டு தான் மாறுது.
ம்.
எல்லா ஹியூமனுக்கு இருக்கிறது தான். நம்ம வந்து என்ன சொல்ற, ஸ்பிரிட் பவர்னு சொல்லுவோம்.
சரி. ம்
ஆவிக்குரிய மனிதன் பலப்பட்டான்னு சொல்லுவாங்க.
ம்
பலப்பட்டான்னா குஸ்திமானா மாறல, அவனோட எனர்ஜி பெருகுச்சு. சான்ஸ்கிருத் வேர்டில் வந்து ஆரா ரீடிங்னு சொல்லுவாங்க.
ம்
சரிங்களா? அதே மாடர்ன் இங்கிலீஷ் வேர்ல்டில் அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா எனர்ஜி, ஹியூமன் எனர்ஜின்னு சொல்லுவாங்க.
ம் ம். Okay okay.